2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 spoon Lion date syrup.
Lion date syrup.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கோடநாட்டில் கொலை கொள்ளை நடந்த நாளன்று நடந்த தொலைபேசி உரையாடல்கள், போன் எண்களை பெரும் போராட்டத்துக்கிடையே CBCID போலீசார் கைப்பற்றியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் கோடநாடு எஸ்டேட்டில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் சசிகலாவுக்கு சொந்தமான பங்களா உள்ளது. அங்கு 2017ம் ஆண்டு கொலை கொள்ளை சம்பவம் நடந்தது. இந்த வழக்கை CBCID போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதுவரை 300க்கும் மேற்பட்டவர்களிடம் விசாரிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் கொடுக்கும் தகவலின்படி பலருக்கு சம்மன் அனுப்பி CBCID போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் சம்பவம் நடந்த பகுதியில் செயல்பாட்டில் இருந்த 60 மொபைல் எண்கள், 19 டவர் விவரங்களை போலீசார் BSNL அலுவலகத்தில் சேகரிக்க முயற்சி செய்தனர். அந்த பதிவுகள் அழிந்து விட்டதாகவும் அந்த தகவல்களை திருச்சியில் உள்ள BSNL அலுவலகத்தில் தான் சேகரிக்க முடியும் என அதிகாரிகள் தெரிவித்துவிட்டனர். இதையடுத்து மொபைல் தகவல்களை மீட்டுத்தர குஜராத்தில் உள்ள தேசிய தடயவியல் ஆய்வக பல்கலைக்கழகத்துக்கு கடந்த ஆண்டு பிப்ரவரியில் CBCID போலீசார் கடிதம் அனுப்பினர். இதைத் தொடர்ந்து திருச்சியில் உள்ள BSNL அலுவலகத்தில் நேரில் சென்று கோடநாடு கொலை கொள்ளை சம்பவம் நடந்த தினத்தன்று பதிவாகி இருந்த மொபைல் எண் மற்றும் டவர்களின் தகவல்களை 10 டேப்புகளில் சேகரித்தனர். முன்னதாக மொபைல் எண் தகவல்கள் மேக்னெட்டிக் டேப்புகளில் சேகரித்து வைக்கப்பட்டன. தற்போது இணைய வழியில் கிளவுடில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இதனால் டேப்பில் உள்ள தகவல்களை மீட்டுத்தர தேசிய தடயவியல் ஆய்வக பல்கலைக்கழகத்தினர் ஆரக்கிள் மென்பொருள் நிறுவனத்தை நாடினர். இந்நிலையில் மொபைல் தகவல்களை மீட்டெடுத்து சர்வரை பழையபடி செயல்பட வைக்க 2.94 கோடி ரூபாய் செலவாகும் என ஆரக்கிள் நிறுவனத்தினர் தெரிவித்தனர். இதையடுத்து அந்த பணத்தை தேசிய தடயவியல் ஆய்வக பல்கலைக்கழகத்தினர் தர வேண்டும் என BSNL அதிகாரிகள் சேலம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்துள்ளனர். 10 மேக்னெட்டிக் டேப்பில் சுமார் 30 நபர்களின் மொபைல் உரையாடல்கள், மொபைல் எண்கள் பதிவாகியுள்ளன. அவற்றை மீட்டெடுத்து கிடைக்கும் தகவல் அடிப்படையில் இந்த வழக்கு முன்னோக்கி நகரும் என போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறினார்.